வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. A R Rahman அவர்களுடைய அந்த விவாகரத்து செய்தியை முன்னிட்டு பல்வேறு விதமான ஊடகங்கள், ஊகங்கள், கற்பனையாக பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது குறித்து நேற்றே ஜீவா சினிமாவில் நான் விரிவாக ஒரு கருத்தை போட்டேன். ஆனால் இப்போது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வழக்கம் போல் சங் பரிவாரங்கள், வலதுசாரிகள் அவருடைய பிறப்பை வைத்து, மதத்தை வைத்து, அவருடைய கடந்த கால இந்துத்துவ எதிர்ப்பு செயல்பாடுகளை வைத்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அநாகரிகமான சில பதிவுகளை போட்டிருக்கிறாங்க. அதை அரசியலுடன் தொடர்புபடுத்தி, அதாவது ஏ ஆர் ரஹ்மானின் அரசியல், ஏ ஆர் ரஹ்மானின் தமிழர் ஆதரவு நிலைப்பாடு அரசியலை விமர்சனப்படுத்தி கேலி பண்ணும் விதமாக அவங்க சொல்லும்போது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, AR Rahman அவர்கள் விவகாரத்து செய்த அதே தினத்தில் அவரிடம் துணை பாடலாசிரியராக இருந்த ஒருவர், மோனிகா டேனியார் ஒருவர், அவருடைய படத்தை அப்படியே போட்டு இவரும் அவருடைய கணவரை டைவர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறாங்க. உங்க கணவரை டைவர்ஸ் பண்றாங்க, சரி, இப்ப இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? AR Rahman அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க நாங்க பிரியிறோங்கிறாங்க. AR Rahman ரொம்ப மன வருத்தத்துடன் முப்பது வருஷத்தை தொற்றுவோம்னு நினைச்சோம், அதுக்கு முன்னாடியே நடந்துருச்சுன்னு அவர் ஒரு வருத்தத்தை போடுறாரு. இத்தனை வருஷம் சேர்ந்து வாழ்ந்தோம், இனி நாங்க பிரிக்க போகிறோம், அவ்வளவுதான். இப்ப தேடி கண்டுபிடிச்சு ஏ ஆர் ரஹ்மானிடம் துணை பாடலாசிரியராக இருந்த ஒருவரும் டைவர்ஸ் வாங்குறாரு. அவர் கணவரிடம் டைவர்ஸ் கேட்டிருக்காரு. அவர் கணவர்கிட்ட தான் கேட்க முடியும். இதுல என்ன செய்தி இருக்கு? இதை எவ்வளவு கொச்சைப்படுத்தி போடுறாங்கன்னா, ஏ ஆர் ரஹ்மானும் இந்த டேட்ல பண்ணிட்டாரு, அதே டேட்ல அந்த லேடியும் டைவர்ஸ் கேட்டாங்க. எப்பா டைவர்ஸ் கேட்கறதுக்கு கரெக்டா ஒரே டேட்ல சொல்லி வச்சு பண்ணுவாங்களா? அது அவங்க அவங்களுடைய மன முறிவு, ம மனத்தாங்கல், மனக்கசப்பு, இனி சேர்ந்து வாழ முடியாதுன்னு எத்தனையோ ஆண்டுகால தவிப்பு, போராட்டம் எவ்வளவோ நடந்திருக்கும். அதை அவங்க அறிவிச்சிருக்கலாம், அந்த டேட்டுக்கு உங்களுக்கு தெரிய வந்திருக்கலாம். இதை உடனே ஏதோ சொல்லி வச்சு இது நடந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை செய்யறாங்க. இன்னொன்னு சொல்லி வச்சு நடந்துச்சோ சொல்லாம நடந்துச்சோ அவர்கள் வாழ்க்கைக்கு பிரிவு தேவைன்னு நினைக்கிறாங்க. இவருடன் இருந்து நான் பிரிய போகிறேன்னு அறிவிக்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏ ஆர் ரஹ்மானா இருந்தாலும் சரி, அவங்க துணை பாடலாசிரியர் இருந்தாலும் சரி, அவங்களுடைய திருமண பந்தத்திலிருந்து விலகிக்கிறாங்க. இனி இன்னொரு திருமண பந்தம் வருமா? அது உங்களுக்கு எதுக்குங்கிறேன். இன்னொரு திருமண பந்தம் அவங்க ஏற்படுத்திக்கலாம், ஏற்படுத்தாம இருக்கலாம். இத்தனை வயசுக்கு அப்புறம் தேவையான்னு கேட்கலாம், இல்லை இந்த வயசுக்கு அப்புறம் தேவைன்னு சொல்லலாம். இது ஆணாக இருந்தாலும் ஒரு பார்வை, என்ன இருந்தாலும் ஆம்பளைக்கு பொம்பளை துணை தேவைன்னு, என்ன இருந்தாலும் லேடிக்கு ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு, இனி எதுக்கு அவ கல்யாணம் பண்ணணும்? இது எதுவுமே தேவையில்லாத விவாதங்கள். அடிப்படைவாத பண்பாட்டு கலாச்சாரவாதிகள் எப்போதும் அடுத்தவங்களுடைய அந்தரங்கம், தனிப்பட்ட விவகாரங்களில் மட்டுமே கவனம் செலுத்துறாங்க. இது சமூக அரசியல் தளங்களில் எதிரொலிக்கும் போது நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய கடமை இருக்கு. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஏ ஆர் ரஹ்மானை இவர்கள் குறிவைப்பதற்கு காரணம் அவர் ஒரு முஸ்லீம், ஒரு இஸ்லாமிய நம்பிக்கையாளருங்கனால ஒரு முஸ்லீம் ஒருவர் ஆஸ்கார் நாயகனாக இருப்பதை இந்த இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்கள், ஒற்றை கலாச்சார சிந்தனையாளர்கள், இது ஒரு இந்து நாடு, இந்துத்துவ நாடு, இது ஒரு அகண்ட பாரதம் என்று பேசக்கூடிய இவர்களுக்கு AR Rahman மாதிரி ஒரு தமிழ் உணர்வாளர், ஒரு முஸ்லீம் வந்து நிற்பது பிடிக்கல. அது மட்டும் இல்ல, எப்பெல்லாம் இந்திய திணிக்கிறீங்களோ, இந்துத்துவாவை திணிக்கிறீங்களோ, மதவெறியை திணிக்கிறீங்களோ, அப்பெல்லாம் AR Rahman Twitter லயோ பாடல்கள்லயோ இந்த மாதிரி ஓவியங்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறார். அவருடைய இருக்க செலிபிரிட்டியில இந்த அதிகார வர்க்கத்தை பார்த்து பயப்படலை. அவர் வந்து வேறு சில குறியீடுகளா இந்துத்துவத்துக்கு எதிராக, ஒற்றை கலாச்சாரத்துக்கு எதிராக, மதவெறிக்கு எதிராக கருத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அது இவர்களுக்கு எரிச்சலாவே இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப இந்த பிரச்சனை பாருங்க, தமிழ்தாய்க்கு ஒரு படம் வரைஞ்சார், தமிழணங்குன்னு ஒரு படம் போட்டு தமிழணங்கு அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் இருக்கு பாருங்க. அது எந்த காலகட்டத்தில் AR Rahman அந்த இதை பதிந்தார்? அமித்ஷா இந்தியை திணித்த போது, இந்தியை திணித்த அனைவருக்கும் இந்தி அவர்களை இது வட்டார மொழியா பயன்படுத்தணும், இதை இந்தியை திணிக்கணும்னு பல்வேறு தடவை இந்த ஆட்சிக்கு வந்த பத்து வருடங்கள கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது தடவைக்கு மேல இந்த இந்தியை எப்படியாவது அலுவல் மொழியாக்குங்க, இந்திக்கு வார விழா கொண்டாடுங்க, இந்திக்கு மாத விழா கொண்டாடுங்க, இப்படின்னு எப்படியாவது இந்தியை ஏதாவது ஒரு வகையில் திணிக்கின்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அமித்ஷா இந்தியை பரப்புகின்ற வேளையில், இந்தியை திணிக்கின்ற வேளையில் ஈடுபட்ட போதுதான் அதற்கு பதிலடி தரும் விதமாக தனது அரசியலான தமிழ் அணங்குன்னு ஒரு ஒரு தமிழ்தாய் வாழ்த்தை வந்து வேறு வடிவில் அந்த தமிழ்தாயை வரைந்து அவர் வெளியிட்டது வந்து பரபரப்பாச்சு. அப்ப அவர் வெளியிட்ட காலகட்டம் அந்த காலகட்டம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஓஹோ மோனிகா டே இந்த பெண்ணுடைய மாடலை தான் வரைஞ்சிருக்கியான்னு கேட்கிறாங்க. இது எவ்வளவு அபத்தம், எவ்வளவு வக்கரம் இதுல இருக்கு. அவர் எவ்வளவு பெரிய அரசியலை பேசியிருக்காரு. இந்தி எதிர்ப்புங்கிற அரசியலை, தமிழ்நாட்டின் குரலை அந்த படத்தை போட்டிருக்கிறாரு. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆமா, அந்த தமிழனங்கள்ல தமிழ் தாய் கருப்பா இருந்தாங்க, என்ன பிரச்சனை? எப்பா நாங்க தமிழர்கள் கருப்பு தானப்பா, நாங்க தமிழர்கள் கருப்பு தான், எங்க அம்மா அப்பா ஐயா அப்பத்தா கருப்பா தான் இருப்பாங்க, கருப்பு தான் எங்க நிறம், கருப்பு தான் எங்க அடையாளம். நீங்க தமிழ்தாய் வாழ்த்து என்று தமிழ் கடவுள்கள் என்று நீங்களா கற்பனை செய்து வரைந்த கடவுள்கள் எல்லாமே எப்படி இருக்கு? வெள்ளையா இருக்கு, நிறைய நகை அணிந்து இருக்கு, நல்லா கூந்தலை வந்து நல்ல இந்த மாதிரி தலைவரி கோலமா இல்லாம அவங்க வந்து கட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க வரைஞ்சிருக்கீங்க. ஆனா ஒரு ஒரு சுள்ளி பொறுக்கின்ற ஒரு கிழவி, எங்க அப்பத்தா எங்க அம்மாச்சி இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? உழைக்கின்ற வர்க்கம் எப்படி இருப்பாங்க? செருப்பு தைக்கிறவங்க வீட்டுல ஒரு லேடி எப்படி இருப்பாங்க? மூட்டை தூக்குறவங்க வீட்டுல எப்படி இருப்பாங்க? அந்த கிழவி தான் தமிழ்தாய். அதுதான் எங்களுக்கு தமிழ்தாய். அந்த அப்பத்தா அந்த கிழவி பல்லு போய் கண்ணங்கரையன்னு நிக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு கொண்ட போடலாம் நேரம் கிடையாது, தலைவரி கோலமா நிப்பாங்க. கோவம் வந்துச்சுன்னா தலைவரி கோலமா நீதி கேட்பாங்க, கத்துவாங்க. புருஷனா இருந்தாலும் அண்ணனா இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அப்படிப்பட்ட பெண்கள், அப்படி ஒரு மரபு, தாய்வழி சமூகத்தின் மரபு தான் தமிழ் மரபு. அப்ப தமிழ் அணங்குங்கிற பேர்ல தமிழ் தாயின்னு கருப்பா தலைவிரி கோலமா உக்கிரத்தோட ழகரம்ங்கிற தமிழுக்குரிய ழகரத்தோட அப்படி ஒரு படத்தை AR Rahman போட்டதுல என்ன தப்பு? அந்த படத்தை நீங்க வந்து எவ்வளவு இழிவுபடுத்தும் விதமாக யாரோ ஒரு லேடியை மனசுல வச்சு போட்டாருன்னு எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க. அமித்ஷாவினுடைய இந்தி திணிப்புக்கு எதிராக அவர் போட்ட அரசியல் வடிவமாக உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஆம்பளை பொம்பளை பாலியல் ரீதியான உறவு தொடர்பு இதை தவிர்த்து வேற எதுவுமே யோசிக்க தெரியாதவர்கள் ஏ ஆர் ரஹ்மானை அவர் போட்ட தமிழ்தாய் தமிழணங்குங்கிற இந்தி எதிர்ப்புக்கு எதிரான அவருடைய அரசியலை கூட வேறு விதமாக இணைத்து கொச்சைப்படுத்துகிறார்கள். இதை நம்ம இந்த நேரத்தில் ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஆதரவா நிக்கணும். அவருடைய டைவர்ஸ்ங்கிறது தனி, அதையும் வழக்கம் போல கொச்சைப்படுத்திக்கிட்டு இதனால இருக்குமோ, அந்த நடிகர் தான் காரணமோ, கடைசியா இந்த நடிகர் படத்துல தானே இசையமைச்சாரு, இந்த துணை பாடகி தான் காரணமா, ஒரே நாள்ல ரெண்டு பேரும் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்கன்னு வழக்கம் போல இந்த சமூகத்துக்கு தேவையில்லாத சர்ச்சைகளை விவாதங்களை உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அடுத்த நாள் எப்படி வாழ போறதுங்கிறத ஏ ஆர் ரஹ்மானோ மோனிகா டேவோ AR Rahman அவருடைய துணைவியார் அவர்களோ அவர்கள் தீர்மானிச்சுக்குவாங்க. நீங்க நிர்பந்திக்காதீங்க. அவங்க நீ யாரு இப்படி பண்ணும், அவங்க கல்யாணம் பண்ணணுமா வேணாமா, சேர்ந்து வாழணுமா, திருப்பி அவங்க சேர்ந்துக்கணுமா, இதெல்லாம் நீங்க தீர்மானிக்காதீங்க. அதை இன்னும் இருக்க போற காலங்களில் அவங்க தீர்மானிச்சுக்குவாங்க. ஆனால் இதை வைத்து கொண்டு ரொம்ப கேவலமா ஒரு ஒரு பத பாடகிய மனசுல வச்சுதான் அவர் அந்த படத்தை வரைஞ்சாருன்னு அவர் தமிழ் உணர்வை இழிவுபடுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே வட இந்தியா மேடையில் ஏறி நான் தமிழ் பேசு, இல்லாட்டி இங்கிலீஷ்ல பேசு, ஹிந்தியில பேசாத என்று துணிச்சலாக சொன்ன ஒரு தமிழ் கலைஞன், ஒரு இசை புயல் AR Rahman ரொம்ப வெளிப்படையா இருந்தார். அங்க போய் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு தமிழ்ல சொன்னார் ஆஸ்கார் மேடையில். அவர் தமிழ் உணர்வாளரா இருக்காருங்கிறது உங்களுக்கு எரிச்சல். இஸ்லாமியரா வேற இருக்கிறாரே, அது வேற கூடுதல் எரிச்சல். அந்த எரிச்சலுக்கு காத்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்கிற செய்தி வந்தோடனே இதை வச்சு எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ கொச்சைப்படுத்துறது. அப்புறம் இன்னொரு அவங்களோட இப்போ வேலை பார்த்தவங்களும் டைவர்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அதை வச்சு நம்ம ஏதாவது இழிவுபடுத்த முடியுமான்னு இழிவுபடுத்தி பேசுவது, இதெல்லாம் எவ்வளவு அநாகரிகம். நவீனம் ஆயிட்டோம், அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம், ஆண்ட்ராய்டுலேருந்து ஐபோனுக்கு போயிட்டோம், டெக்னாலஜி எங்கேயோ போயிருச்சு. இப்போ முன்னாடி மாதிரிலாம் ஆண் பெண் பாகுபாடு இல்லை, பயஸ் கிடையாதுன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னும் மனித மனம் வக்கிரத்துடன் அந்த ஆணாதிக்க மொழியில் இருக்கிறது. இன்னும் ஒரு இஸ்லாமியர் வளர்ந்தவரை எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் ஆனாலும் எவ்வளவு பெரிய புகழ் பெற்றவராக இருந்தாலும் அவர் ஒரு முஸ்லீம்ங்கிற காரணத்தினால அடக்க முடியுமா, அவமானப்படுத்த முடியுமாங்கிற அந்த முகம்தான் இன்னும் இருக்கிறது. அவர் போட்ட தமிழணங்கு, அவர் போட்டப்பே இவங்களை அப்படி அவருடைய தமிழணங்கு, அவருடைய கொள்கை, அந்த ஆக்ரோஷத்துக்கு பதில் சொல்ல முடியாம அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, கருப்பா இருக்கு தமிழ் தாய், கரு கருப்பா தான்ப்பா இருக்கும், நீங்க வெள்ளையா போட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது, தமிழர்கள் கருப்பான நிறத்தை சேர்ந்தவங்க தான், அதனால இந்த தாயோ தந்தையோ கருப்பா தான் இருப்பாங்க, கருப்பு தான், தலைவரி கோலம் தான், ஆக்ரோஷம் தான், எங்க இந்தியை திணிக்கிறீங்களேன்னு ஆக்ரோஷமா நிக்குது எங்க தமிழ் அன்னை, எங்க தமிழ் அணங்கு அப்படி நிக்குது. அதுல என்ன பிரச்சனை? தலைவரி கோலமா இருந்தது தப்பு, கருப்பா இருந்தது தப்பு, உங்களுக்கு AR Rahman போட்டது தப்பு, ஒரு முஸ்லீம் போட்டது தப்பு, அப்புறம் இந்த தமிழர்களின் நிறமான கருப்புல போட்டது தப்பு. நீங்க தமிழர்களின் நிறமான கருப்பை எருமைக்கு வாகனமாக்கி யமனுக்கு வாகனமாக்கி, கருப்புங்கிறது யமன், காலன், அவன் நம்ம உயிரை எடுக்கக்கூடியவன், கருப்பை இப்படி எதிர்மறையா தமிழர்களிடமே சித்தரிச்சிட்டீங்க. கருப்பு அமங்கலம், கருப்பு நல்ல காரியத்துக்கு ஆகாதுன்னு. ஆனா கருப்பு எங்க அடையாளம். சிந்து சமவெளி காலத்திலிருந்து தமிழன்கிற ஒரு இனம் தோன்றிய காலத்திலிருந்து கருப்பு தான் எங்க நிறம், கருப்பு தான் எங்க அடையாளம். எங்க அரசியல் நிறத்திலிருந்து இயக்க நிறம் வரையும் தமிழர்களுடைய நிறம்ங்கிறது கருப்பு. அந்த கருப்பின் அடையாளமாக எங்க தமிழ் அன்னையை, எங்க தமிழ் தாயை, எங்க தமிழ் அணங்க நாங்க கருப்பா போடுறோம். அதை நீங்க எப்படி அவமானப்படுத்தினதா போட முடியும்? நகைகள் இல்லாம போடுறோம். ஆமா, எளிய தாய், உழைக்கும் மக்களுக்கான தாய் எப்படி இருப்பாங்க? நகையெல்லாம் போட்டு படோடபமா இருக்க மாட்டாங்க. மக்களுக்கு அரசியல் படுத்துகின்ற ஆக்ரோஷம் இருக்குமே ஒழிய அணிகலன்கள் அவங்களுக்கு அவசியம் இல்லை. அப்படித்தான் ஏ ஆர் ரஹ்மானுடைய அந்த தமிழணங்கு இருந்தது. அந்த தமிழணங்கை வந்து மோனிகா டேவோட ஒப்பிட்டு நீங்க இப்படி இருக்கீங்கன்னா, உங்களுக்கு வெள்ளையா இருக்கிற பொண்ணுக்கு ஹேர் எப்படி இருந்தாலும் ஏத்துக்குவாங்க. சுருட்ட முடியா இருந்தா என்ன சொல்லுவாங்க, டாப்ஸி மாதிரி இருக்காங்களே அப்படின்றாங்க. கருப்பாவும் புதுநிறமா இருக்கிற பொண்ணுக்கு தலைமுடி இருந்தா என்ன சுருட்ட முடி? அதாவது ஒரு பெண்ணை வந்து எப்படி இருக்கணும் எல்லாம் இவங்க தான் தீர்மானிக்கிறது. கருப்பா முடி இருக்கிறதோ வெள்ளையா முடி இருக்கிறதோ கருப்பு தோலோ வெள்ளத்தோலோ இயற்கை. அதுல வந்து நீங்க வந்து இதெல்லாம் இப்படிதான் இருக்கும் நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்? வெள்ளையா இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தமிழ் தாயா? இல்ல முடி வந்து அப்படி வடுகெடுத்து சீவி இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தமிழ் தாயா? நீங்க யாருங்க அதை தீர்மானிக்க? உங்களுக்கு பிரச்சனை என்ன? அமித்ஷா இந்தியை திணிக்கிறாரு, AR Rahman பதில் போட்டார். ஆமா எங்க தமிழ் தாய் இப்படிதான் இருக்கும், தமிழ் தாய் இப்படிதான்டா இருக்கும் அப்படிங்கிறாரு AR Rahman. உங்களுக்கு நம்ம மரபுகளை ஃபுல்லா உடைக்கிறாங்களே, நம்ம வச்சிருந்த ஆதிக்க கூறுகள், வெள்ளைதான் அழகு, பொண்ணுன்னா பூ முடிச்சு அப்படி பொட்டு வச்சு அப்படி தலையை முடிய அள்ளி முடிஞ்சு அப்படி கொண்டை போட்டிருக்கணும். யார் சொன்னா? தலைவர் இவ்வளமா இருந்தாலும் என் தாய் தான், அது தமிழ் பெண் தான், தமிழ் அன்னை தான், தமிழ் அணங்கு தான், கருப்பா இருந்தாலும் அன்னை தான். அப்ப இந்த மரபுகளை உடைத்து கொண்டு AR Rahman பேசியதுதான் எரிச்சல். அப்படி காத்துட்டு இருந்திருக்காங்க, AR Rahman எப்போதான் சறுக்குவாரா, AR Rahman மீது எப்போ கல்லை விட்டு கொண்டு எரியலாம் என்று காத்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். ஏன்னா கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் இஸ்லாமிய மக்களை இழிவுபடுத்தி கேரள மக்களை, கேரள மாநிலத்தையே இழிவுபடுத்தி ஒரு படம் வந்தது. அதை கர்நாடகால பிரச்சாரத்திலே பேசினாங்க, பாத்தீங்களா கேரளால வந்து முஸ்லீம் பெண்கள், இந்து பெண்கள்லாம் முஸ்லீமை மதம் மாற்றுறாங்கன்னு. ஆனா அந்த நேரத்தில் AR Rahman மத நல்லிணக்கத்தை போதிக்கும் விதமாக ஒரு சின்ன பதிவு தான் போட்டார் Twitter ல. என்ன தெரியுமா? கேரளாவில் உள்ள ஒரு பள்ளி வாசலில் ஒரு ஏழை இந்து குடும்பத்திற்கு அவர்களே செலவு செய்து அந்த ஏழை தம்பதிக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. பள்ளி வாசல்ல முஸ்லீம்கள், அந்த முல உலாமாக்கள், அங்க உள்ள முஸ்லீம் மக்கள்லாம் சேர்ந்து. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அல்லாஹ் வந்து நமக்கு நல்லது செய்வாரு, ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சா அப்படின்னு. அது இந்துவா கிறிஸ்டினான் முஸ்லீமான்னு பார்க்கல. இந்த சம்பவத்தை மட்டும் எடுத்து போட்டிருக்காரு, வார்த்தைகள் எதுவுமே இல்லை, நோ வேர்ட்ஸ் டு டிஸ்கிரைப். அதை பார்த்துட்டு உடனே மத நல்லிணக்கம் பரவச்சு, பார்ப்பா இதுதான்ப்பா முஸ்லீம்களுக்காக இந்துவும் இந்துக்களுக்காக முஸ்லீம்களும், இதுதான் இந்தியா, இதுதான் கேரளா, இதுதான் தமிழ்நாடுன்னு மக்களுக்கு உடனே ஒரு சைக்காலஜிக்கா சே மத நல்லிணக்கம்டா, சமூக நல்லிணக்கம்டா, அதுதான்டா நம்ம அடையாளம்னு சொன்னான். நீங்க எப்பெல்லாம் மதவெறியை தூண்டி விடுறீங்களோ, முஸ்லீம்கள் மீது வெறுப்பை கக்குறீங்களோ, கிறிஸ்தவர்கள் மீது வெறுப்பை கக்குறீங்களோ, தமிழ் மொழியை அழிக்க பாக்குறீங்களோ, அப்பெல்லாம் நான் தமிழன், அப்பெல்லாம் நான் ஒரு இந்தியன், நான் அப்பெல்லாம் ஒரு மனிதன் என்று சமூக நல்லிணக்கத்தை மத நல்லிணக்கத்தை போதிக்கக்கூடியவராக AR Rahman இருந்திருக்கிறார். அதனாலதான் அவரை எப்படியாவது அடிச்சிட முடியுமா, இழிவுபடுத்திட முடியுமா, அவர் காலி செய்து விட முடியுமா, ஏதாவது ஒரு பெண் சர்ச்சையில் அவரை ஈடுபடுத்திட முடியுமா, ஐயோ தனிப்பட்ட வாழ்க்கையில அவருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதை வச்சு டெவலப் பண்ணி அவரை அசிங்கப்படுத்தலாமான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் AR ரஹ்மான்ங்கிற புயலை ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த புயலை நோக்கி நீங்க அவமானப்படுத்துனீங்கன்னா அது சுனாமியா மாறி மாறி உங்களை அடிக்கும். தொடர்ச்சியாக தமிழர்களுக்காக பேசும், தமிழ் உணர்வுக்காக பேசும், இந்தி எதிர்ப்பை வீரியப்படுத்தும். சும்மா ஒரு பாடகி இருக்கிறாங்க, அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இவங்க டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் பேசவே சின்ன பிள்ளைத்தனமா இல்லையாங்க? அதனால என்ன, அதே நாள்ல அவங்க டைவர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? AR Rahman divorce பண்ண டைவர்ஸ் பண்ணியிருக்காரு, அதே நாள்ல நானும் டைவர்ஸ் பண்ணா அந்த சமூகம் தப்பா பேசுனா, டைவர்ஸ் பண்றது கல்யாணம் பண்றதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்பதான் பண்ண முடியும் முடிய, இந்த நாள்ல பண்ணா ஏஆர் ரஹ்மானோட இணைச்சு பேசிடுவாங்களோ அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்க முடியாது. எப்படியெல்லாம் நீங்க சமூகத்துல அந்த மக்களை இயங்க விடாம அச்சுறுத்துறீங்க பாருங்க. ஒரு தாக்குதல், ஐயோ இப்படி பேசிடுவாங்க, பேசினா பேசட்டும், இப்ப என்ன உங்களால் இப்படி அவதூறுகளை தான் பேச முடியும். இசைப்புயல் AR Rahman மாதிரி இந்திக்கு எதிராக இப்படி ஒரு அழகான மெட்டு டியூனை போட முடியாது. என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை கட்டுப்பாடுன்னு AR Rahman போட்ட பாட்டு தான் உங்களுக்கு பதில். அவரை கட்டுப்படுத்த முடியாது, இசைப்புயலை கட்டுப்படுத்த முடியாது. அவர் தனிப்பட்ட வாழ்க்கை என்னங்கிறத பத்தி எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க பையன் பார்த்துக்குவார். பையன் சொல்லியிருக்காரு எங்களை தனிமையில விடுங்கன்னு இருக்காரு. அது அவங்க, அவங்க பையன், அவங்க மனைவி மூணு பேருக்குமான பிரச்சனை. அது அவங்க பசங்க இனி எப்படி இருக்க போறாங்கன்னு எது இல்லை, அதுல எதுவும் சட்டத்தை நாட வேண்டிய தேவை வந்தால் குடும்ப நல நீதிமன்றத்தை நாடிட்டு போறாங்க. அந்த கேஸ் என்னன்னு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு ஸ்டெர்லைட் கேஸை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. வேதாந்தா மதுரை அரிட்டாம்பட்டியில வந்திருக்கிறான், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம். AR Rahman டைவர்ஸ் கேஸை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம்? ஏ ஆர் ரஹ்மான்ட்ட பணிபுரிந்த ஒரு பெண் பாடகி அவங்களும் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? அரிட்டாம்பட்டியில மலையை அரிக்க போறான், வேதாந்தா நிறுவனம் அடிக்க போகுதுன்னு அங்க மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, கட்சிகளை அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, அதை பேசுவோம். அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல எப்போ வரும்னு கேளுங்க. அந்த கேஸுக்கு லிட்டு ரிட்டு யார் போட்டிருக்கான்னு கேளுங்க. இப்படி நீங்க பேசுங்க, இதுதான் சரி. அடுத்தவங்களோட அந்தரங்கம் தேவையில்லை. ஸோ ஏ ஆர் ரஹ்மானை வந்து திட்டமிட்டு அவமானப்படுத்துவதில் அவர் ஒரு இஸ்லாமியர் என்பதும், இந்துத்துவ எதிர்ப்பை மிக அழகாக அவ்வப்போது ரொம்ப நறுக்கு சுருக்குன்னு வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவராக அவர் இருந்த போதிலும் தமிழ் உணர்வாளராக இருந்த காரணத்தினால் அவரை எப்படியாவது இந்த தமிழ் உணர்வாளனை இது பண்ணிடணும், இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த தமிழ் இசையமைப்பாளரை இதாக செஞ்சிடணும், ஆஸ்கார் அளவுக்கு தமிழ்நாட்டின் தமிழர்களை பெருமையடைய வச்சுட்டாரேங்கிற அந்த வயிற்றெரிச்சல் இருக்கிறது. ஆகவே இது எதுவுமே உண்மை கிடையாது. உண்மை என்பது அந்த தமிழ் தாய் ஆக்ரோஷமா நிக்கிறாங்க பாருங்க, அதுதான் உண்மை. இந்திக்கு எதிராக, சமஸ்கிருதத்துக்கு எதிராக, வடவர் ஆதிக்கத்துக்கு எதிராக தமிழ் உணர்வுடன் உரிமை குரலை மீட்கும் வண்ணம் தமிழ் அணங்கு என்று அவர் ஆக்ரோஷத்தோடு நிற்கிறாங்க பாருங்க, அதுதான் உண்மை. அந்த ஆக்ரோஷத்தை விதைக்க வேண்டும் என்பதுதான் ஏ ஆர் ரஹ்மானுடைய நோக்கமாக இருந்தது. ஆகவே நீங்க எவ்வளவு விமர்சனம் செய்தாலும் அந்த உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை ஊடகங்களுக்கு உண்டு என்ற அடிப்படையில் இந்த பதிவு. இது போன்ற அரசியல், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.